சன் டிவியில் ரொம்ப ஃபேமஸாக இருக்க சீரியல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது எதிர்நீச்சல் தாங்க. அதில் ஃபேமஸாக இருக்கவங்க நந்தினி விசஸ் பார்த்தீங்கன்னா ரேணுகா அவர்களுடைய கம்பேரிசன் இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. யார் என்னன்றதை பார்க்கலாம். எதிர்நீச்சல் சீரியல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிக ரசிகர்கள் பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப விறுவிறுப்பாக போயிட்டுருக்கு. உண்மையான பெயர் பொறுத்த வரைக்கும் நந்தினியோட உண்மையான பெயர் ஹரிப்பிரியா, ரேணுகாவுடைய உண்மையான பெயர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரியங்கா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது எங்கே இப்போ பிறந்திருக்காங்க அப்படின்றதெல்லாம் பார்க்கலாம். பாட்டு அப்படின்னு எடுத்தோம்னா எதிர்நீச்சல் சீரியலில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறது எதிர்நீச்சலே நீ எழுந்து வா அப்படின்ற பாட்டு தான் ரொம்ப ஃபேமஸாக இருக்குங்க. அதுக்காகவே நிறைய பேர் பார்க்கவும் இருக்காங்க. பிறப்பு அப்படின்னு பார்க்கும் பொழுது அஞ்சு ஜனவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சில் இவங்க பிறந்திருக்காங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா நாலு ஜூன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் பிறந்திருக்காங்க. துணை பொறுத்த வரைக்கும் விக்கி அப்படின்றவங்க கல்யாணம் பண்ணியிருக்காங்க. இவங்க ரமணா அப்படின்றவங்கள காதலிச்சு கல்யாணம் பண்ணியிருக்காங்களாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஆவலோட எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கிறது பிறப்பு. எப்போ பிறந்திருக்காங்க அப்படின்னா சென்னையில் தான் பிறந்து வளர்ந்துருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூரில் பிறந்து வளர்ந்துருக்காங்க. தொழில் காரணமாக சென்னைக்கு மூவ் ஆயிருக்காங்க. படம் அப்படின்னா தமிழ் சினிமாவில் மட்டுமே கிட்டத்தட்ட இருபதுக்கும் மேற்பட்ட படங்களில் சின்ன சின்ன ரோல்கள் நடிச்சிருக்காங்க. இவங்க தொண்ணூறுக்கும் மேற்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க. குழந்தை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தை இருக்குங்க. இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரேஷ்வி அப்படின்னு ஒரு மகன் இருக்காரு. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது பெற்றோர்கள். பெற்றோர் பார்த்துக்கிட்டிங்கன்னா சுப்பிரமணியம் மற்றும் மீனாட்சியா இருக்காங்க. இவங்களோட பேரண்ட்ஸ் யாரு அப்படின்னா நீலகண்டன் மற்றும் ஸ்ரீலதா. வாழிடம் இரண்டு பேருமே இப்போ பார்த்தீங்கன்னா சென்னையில தான் தொழில் காரணமாக வசிச்சு வராங்க. நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது உடன்பிறப்பு. உடன்பிறப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இவங்களுக்கு இரண்டு பேர் இருக்காங்க. இவங்களுக்கும் பார்த்தீங்கன்னா திவ்யா அப்படின்னு ஒரு சகோதரி இருக்காங்களாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ரொம்பவே ஆவலோடு எதிர்பார்த்தது தான் காலேஜ். எந்த காலேஜ் அப்படின்னா இவங்க எதிராஜ் காலேஜில் முழுக்க முழுக்க படிச்சிருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா பிஎஸ்சி காலேஜில் படிச்சிருக்காங்களாம். சொகுசு கார்கள் உட்பட பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு கார் வச்சிருக்காங்க. இவங்க ஆடம்பர கார்கள் உட்பட பார்த்தீங்கன்னா மொத்தமாக இரண்டு கார்கள் வச்சிருக்காங்க. கல்வி எடுத்துக்கிட்டோம்னா இவங்க இளங்கலை பட்டம் பெற்றிருக்காங்க மனநலத்தில். இதுவே இவங்க பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இளங்கலை பட்டம் பெற்றிருக்காங்க கம்ப்யூட்டர் துறையில். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னா சம்பளம். சம்பளமாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எவ்வளோ வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்பொழுது கிட்டத்தட்ட ஒரு லட்சம் ரூபாயும் இவங்க பார்த்தீங்கன்னாலும் கிட்டத்தட்ட இரண்டு லட்சம் ரூபாய் வாங்குறாங்களாம். அவார்ட்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தோராயமாக சன் குடும்ப விருதுகள் பெற்றிருக்காங்க. இவங்களும் பார்த்தீங்கன்னா சன் குடும்ப விருதுகள் மற்றும் அரசு விருதெல்லாம் பெற்றிருக்காங்க தமிழக அரசு சார்பாக. சொத்து மதிப்பாக கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய் வச்சிருக்காங்க. இவங்க தோராயமாக பார்த்தீங்கன்னா எட்டு கோடி ரூபாய் வச்சிருக்காங்களாம். உங்களுக்கு எதிர்நீச்சல் சீரியல் யார் ரொம்ப பிடிக்குமோ அவங்க மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க கமெண்ட்ஸ் ரொம்பவே ஆ வளர்ந்து எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கோம். மேலும் நம்ம சேனல் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.